ஹே கைஸ், இந்த வீக்கெண்ட் நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற டிமார்ட்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். அது கூட கொஞ்சம் ட்ரெஸ் கலெக்ஷனும் பார்க்கலாம் வாங்க. நம்ம எத்தனையோ டைம் டிமார்ட் போயிருக்கோம். பட் அக்காங்க கூட எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஜாலியாக இருந்தது. கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க.
ஃபைனலாக்கா இல்லையா? அதை எடுக்கிறீங்களா இல்லையா? நல்லா இருக்கா? 199.
இன்றைக்கான vlog சிறப்பாக இருந்தது. டைம் நல்லா போனது. அண்ட் then பர்ச்சேஸும் ரீசனபிள் ரேட்டில் வாங்கிட்டோம். ரீசனபிள் ரேட்டாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. அண்ட் then chappals பார்க்கலான்னு அக்கா சொன்னாங்க. பட் செப்பல் மட்டும் எடுக்கலை, பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அவங்க செப்பல்ஸ் பார்த்த கேப்பில் நான் போய் கூலிங் கிளாஸ் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதுக்குள்ளக்க திரும்ப வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க, பில் போடலான்னு சொல்லிட்டு. சரி, நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்தால் இந்த கூலிங் கிளாஸை வாங்கலாம்னு சொல்லிட்டு ரேட்டை பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம மறக்காமல் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு டிமார்ட்க்கு பாய் பாய் சொல்லிவிட்டு நம்ம சாப்பிட கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம எங்கே சாப்பிட்டோம், என்ன சாப்பிட்டோங்கிற வீடியோவை vlog with pri சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் போய் பாருங்க. Thank you, bye.